அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மாசி மாதம் விஜய ஏகாதசி விரதம் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏகாதசி விரதம் மகாவிஷ்ணுவின் அருளை பெறுவதற்கு இருக்கப்படுவது. ஒரு வருடத்தில் வரும் 24 ஏகாதசியில் விரதம் இருப்பது அல்லது தொடர்ந்து 12 ஏகாதசி விரதம் இருப்பது பல நூறு அஸ்வமேத யாகங்களும் கங்கையில் பல முறை புனித நீராடியதற்கு சமமான பலனை தரக்கூடியது என புராணங்கள் சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தில் வரும் ஏகாதசிகளுக்கு ஜெய ஏகாதசி, விஜய ஏகாதசி என்று பெயர். இதில் வளர்பிறையில் வருவது ஜெய ஏகாதசி என்றும் தேய்பிறையில் வருவது விஜய ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ஏகாதசிகளிலும் விரதம் இருப்பவர்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. விரதங்களில் ஏகாதசிக்கு இணையான விரதம் எதுவும் இல்லை என்று பத்ம புராணம், கருட புராணம் உள்ளிட்ட புராணங்கள் சொல்லுகின்றன. ஏகாதசி திதியானது வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 முறை வருகின்றன. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு முந்தைய 4வது நாளை ஏகாதசி என்கிறோம். வருடத்திற்கு 24 ஏகாதசிகள் வருகின்றன. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயரும் தனி சிறப்பும் உண்டு. இவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் தரக்கூடியது. பொதுவாக ஏகாதசி விரதம் இருப்பது என்பது அஸ்வமேத யாகம் செய்த இணையான பலனை தரும் என்பார்கள். அஸ்வமேத யாகம் என்பது உங்களுக்கு இறப்பு நேர்ந்தால் அதனை தடுக்க வல்லது. சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசி விரதம் மிக சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதால் கேட்ட வரங்கள் கிடைப்பதுடன் வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. மாசி மாதம் வழிபாட்டிற்குரிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து திதிகளும் ஒவ்வொரு வகை சிறப்பு பெற்றவை. அப்படி மாசி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசிக்கு விஜய ஏகாதசி என்று பெயர். அதனை நீங்கள் கண்டிப்பாக இந்த ஏகாதசி நாட்களில் விரதம் இருந்து அந்த பரம்பொருள் விஷ்ணு பெருமானை வழிபடுவதால் அதிர்ஷ்டம், வெற்றி, செல்வம் உள்ளிட்ட சகல விதமான ஐஸ்வர்யங்களும் தரும் சக்தி பெற்றது இந்த விஜய ஏகாதசி விரதமாகும். விஜய ஏகாதசி திதியானது இந்த பிப்ரவரி மாதத்தில் தொடங்குகிறது. கண்டிப்பாக இந்த நாட்களில் விரதம் இருந்து நல்ல பலனை பெறுங்கள். ஜனக மகாராஜா தனது மகள் ஜானகிக்கு சரியான கணவனை தேர்வு செய்ய முடியாமல் குழப்பத்தில் இருந்து வந்தார். தெய்வ அம்சம் பொருந்திய தனது மகளுக்கு யாரை மகனாக தேர்வு செய்து என யோசித்து அவர் மகாவிஷ்ணுவிடமே இதற்கு வழி கேட்கலாம் என முடிவு செய்து யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகத்தின் பயனாக ஜனகரின் முன்பு தோன்றிய மகாவிஷ்ணு விஜய ஏகாதசி நாளில் உனது அரண்மனை வாசலை தேடி வரும் ஒருவனுக்கு உனது மகளை திருமணம் செய்து கொடு என கூறினார். விஜய ஏகாதசி நாளுக்காக ஜனக மகாராஜாவும் காத்திருந்தார். அந்த நாளில் அரண்மனை வாசலுக்கு மிதிலையின் இளவரசன் ஸ்ரீ ராமரே வந்தார். அவருக்கு ஜனகர் தனது மகளை திருமணம் செய்து கொடுத்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால் விஜய ஏகாதசி தினம் வெற்றிக்குரிய நாளாகவும் நினைத்தவற்றை நிறைவேற்றி தரும் நாளாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நாட்களில் தான் ஸ்ரீராமர் அரக்கர்களை அழித்து வெற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய ஏகாதசி நாள் முழு உபவாசம் இருந்து மகாவிஷ்ணு திருநாமங்களை பாராயணம் செய்ய வேண்டும். பகவத்கீதை புராணத்தை படிக்கலாம். மகாவிஷ்ணுவை போன்றும் பாடல்களை நீங்கள் பாடலாம். விஜய ஏகாதசி விரதம் இருப்பவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்ல ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், செல்வம், வளமான வாழ்வு ஆகியவற்றை கிடைக்கும். பிறப்பு இறப்பு இல்லாத நிலையை அளிப்பதுடன் மோட்சத்தையும் கொடுக்குமாக பார்க்கப்படுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரங்களை பூஜையின் போதும் மற்ற நேரங்களில் பாராயணம் செய்வது மகாவிஷ்ணுவின் ஆசிகளை பெற்றதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் நீங்கள் அரிசி உணவை தவிர்த்துவிட்டு பரம்பொருள் விஷ்ணு பெருமானையே நினைத்து அவருடைய நினைப்பிலேயே ஆழ்ந்ததன் இருக்க வேண்டும். நீங்கள் வேலை காரணமாக நீங்கள் வெளியில் சென்று விட்டால் வேலை செய்வதுடன் மனதில் பரம்பொருள் விஷ்ணு பெருமானையே நினைத்து அவரையே வேண்டிக் கொண்டு பணிகளையும் தாராமல் செய்யலாம். துளசி இலைகளை இன்றைய நாட்களில் கண்டிப்பாக பறிக்க வேண்டாம். அரிசி உணவுகளை உண்ண வேண்டாம். பரம்பொருள் விஷ்ணு பெருமானையே நினைத்து இந்த விஜய ஏகாதசி நாட்களில் நீங்கள் வெற்றி பெற அவருடைய சிந்தனையிலேயே இருக்க வேண்டும் என வற்புறுத்தி கூறுகிறேன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.